திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கர மெய்பாதம் போற்றுவோம். காணொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு யோக கட்டம், ஒரு யோக ஜாதகம், ஒரு யோக அமைப்பு உள்ள ஒரு ஜாதகம். இப்படி இந்த கிரக நிலைகள் இந்த ஒரு அமைப்பில் அமைந்திருந்தால் என்ன யோகத்தை உண்டு பண்ணும் என்பதாக நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு வந்து நம்ம வந்து சுனபா யோகம்னு ஒரு யோகத்தை பார்க்குறோம். சுனபா யோகம். அந்த யோகம் சுனபா யோகத்துல பிறந்தவங்க வந்து சுய சம்பாதித்தியம், நிறைய வந்து கல்வி கற்கக்கூடிய நிலை, சுய சம்பாதித்தியம், தன்னுடைய வருமானத்தையே நம்புபவர்கள், மற்றவங்க வருமானத்தை நம்பாதவங்க, தன்னுடைய திறமையை நம்புபவர்கள், சிறந்த புத்திமான், தனவான், கீர்த்திமான், இப்படியெல்லாம் போற்றப்படுகின்ற ஒரு அமைப்பு உடையவர்கள் சுனபா யோகத்துல பிறந்திருப்பாங்க. அந்த யோகம் எப்படி அமையும்னா, லக்னத்துக்கு கணக்கே கிடையாது. லக்னம் எதுவானாலும் இருக்கலாம். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரையிலும் இது வந்து ஒரு பாருங்க, இது வந்து கன்னியா லக்னத்துல இருக்குது. இது நம்ம வந்து லக்னம் எதுவானாலும் பரவாயில்ல. இது கன்னியா லக்னம், மூன்றாம் இடத்துல கேது, லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய், லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சந்திரன், லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல சூரியன், சனி. பாருங்க, இங்க சூரியன் சனி, 9ல ராகு, புதன், சுக்கிரன் இருக்குது. எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கும், ஆறாம் இடத்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கும், மூணாம் இடத்த கேது இருக்கும், லக்னம் கன்னியில விழுந்திருக்கும், குரு 11ஆம் இடத்தை தனிச்சு நிற்பார். இது வந்து கணக்கு வந்து வேற. இது வந்து இந்த சுனாபா யோகம்ன்றது அமைப்பு என்னன்னா, லக்னம் எதுவானாலும் சந்திரன் நின்ற வீட்டிற்கு இரண்டாம் வீட்டுல சூரியனை தவிர ஏதாவது ஒரு 2-3 கிரகங்கள் நின்றுடுச்சுன்னா அந்த ஜாதகம் சுனாபா யோகத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கும். அப்படி பார்க்கும்போது இந்த எட்டாம் இடம் சந்திரன், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் ராகுவும் இருக்கு. ஒரு கிரகம் தனிச்சு இருந்தா கூட அது யோகம் வந்து செயல்படும். இருந்தாலும் அது கூட கூட்டு கிரகங்கள் சேர்ந்து இருந்ததுன்னா இன்னும் அதிக யோகத்தை கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்துல சுனபா யோகம் செயல்படுகிறது என்று சொல்லலாம். சுக்கிரன், புதன், ராகு சேர்ந்து அமர்ந்திருப்பதனால். ராகு பாவகிரகமாச்சேன்னா அது இந்த இடத்த கணக்கு வராது, அது வேற ஒரு அமைப்புல இருக்குது. அதனால இந்த இடத்த லக்னம் எதுவானாலும் சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இரண்டிற்கு மேல் இருந்தாலோ அல்லது இரண்டு கிரகங்கள் இருந்தாலோ அந்த ஜாதகத்தில் சுனபா யோகம் செயல்படும் என்பது கொஞ்சம் கூட மாற்றமில்லை. இதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீடூடி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.